PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்ம அவ்வை பாட்டியோட நல்வழியிலிருந்து 31வது பாடலை, அதன் பொருள் தெளிவுரை எல்லாம் பார்க்கலாங்க. முதல்ல எளிமையா பார்த்தரலாம். அதாவது இந்த பாடல்ல நம்ம அவ்வை பாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு நல்லதுக்குள்ளார ஒரு குற்றம் தப்புன்னு இருக்கிறத விட இல்லாம இருக்கிறதே பரவாயில்ல அப்படின்றாங்க. உண்மைதானே? இதே தான் நம்ம இறையன்பு கூட அடிக்கடி சொல்லுவாருங்க. என்ன சொல்லுவாருன்னா, தவறான துணையை விட அமைதியான தனிமை எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறந்த செயலுக்குள்ளார குற்றம், தப்பு, பிழை இதெல்லாம் இருக்கிறத விட அதுக்கு இல்லாம இருக்கிறதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதை தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இலக்கண பிழையோட நாம ஒரு செய்யுள தப்பு தப்பா எழுதுறத விட இசை தமிழ்ல அழகா பாடலாம், இல்ல பேச்சு வழக்குல உரைநடையா சொல்லிட்டு போயிடலாம், எளிமையா எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும். அதை விட நானும் தான் பாட்டு எழுதுறேன், செய்யுள் எழுதுறேன்னு இலக்கண பிழையோட தப்பு தப்பா எழுதி பாட்டையும் கெடுத்து, ஏட்டையும் கெடுத்து, நம்ம பேரையும் கெடுத்து, மக்களையும் கெடுத்து, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, அதுக்கு பேசாம இசை தமிழ்ல எளிமையா சொல்லிட்டு போயிடலாமே அப்படிங்கிறாங்க. ரெண்டாவதா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அடிக்கடி அடிக்கடி தன்னால சொல்ல முடிஞ்ச இடத்துல எல்லாம் சொல்லி வற்புறுத்தி வலியுறுத்தி சொல்லிட்டு வர்றதாங்க. பிறப்புன்றது எல்லாத்துக்கும் சமம்தான். ஒருத்தங்களோட பிறப்பை வச்சு அவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லி நம்ம கணிக்கவே கூடாது அப்படின்றதுதான் சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க உயர் குலத்துல பிறக்கிறீங்களா தாழ்ந்த குலத்துல பிறக்கிறீங்களான்னு உங்களுடைய பிறப்புங்கிறது முக்கியமே கிடையாது. வாழும்போது நீங்க எப்படி வாழ்றீங்க, ஒழுக்கமா வாழ்றீங்கன்னா நீங்க உயர் குலத்தை சார்ந்தவங்க அப்படின்றத சொல்றாங்க. ஆக உயர் குலத்துல பிறக்கிறோம் அப்படின்ற ஒரு கர்வமா ஒரு சிலர் இருக்காங்க. அதெல்லாம் விட வாழும்போது ஒழுக்கமா நல்லபடியா வாழணும், 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும், நாமள மதிச்சு வாழணும், அதுதான் சிறப்பு அப்படின்றாங்க. மூணாவதா, ஒரு வழுக்குடைய வீரத்தை விட, ஒரு தவறான வீரத்தை விட தீராத நோய் எவ்வளவோ பரவாயில்லைங்கிறாங்க. ஆமாங்க, ஒரு நல்ல பலசாலியான வீரமிக்க ஒரு நபர் புத்தியில சரியில்லாம இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அதனால எத்தனையோ போர் யுத்தம்னு சொல்லி தொடங்கி எத்தனையோ மக்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. ஆக அவங்களோட வீரம் சிறப்பானதானா நிச்சயமா இல்லை. அவங்க ஒரு தீராத பிணினால தீராத நோயினால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கூட அது பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நாலாவதா, பழிபாவத்துக்கு அஞ்சாத ஒரு வாழ்க்கை துணைவியோட வாழ்றதை விட தனிமையே மேல்ன்றாங்கங்க. அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்கான ஒரு அறம் இருக்குது இல்லறம் நடத்துறதுக்குன்னு. அப்படி அவங்களுடைய தர்மத்திலிருந்து தவறி நடக்கும்போது அதையே கேள்வி கேட்பாங்க, நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க அப்படின்னு பழி போடுவாங்க அப்படின்னு ஒரு அச்சம் வரணும். எது எதுக்கெல்லாம் அஞ்சணுமோ அதுக்கெல்லாம் அஞ்சணுமில்ல. அஞ்சி வாழ்கிறது தானே வாழ்க்கை. எப்படி வேணாலும் நான் இருப்பேன், என்னை பற்றி யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலையே இல்லை அப்படின்றது ஒரு வாழ்க்கையே இல்லையே. முதல்ல நம்ம மனசுக்கு நம்ம பயந்துக்கணும். மற்றவங்களுக்கு பயந்துக்கிறோமோ இல்லையோ, நம்ம மனசாட்சிக்கு ஐயோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி, இதை தவறி நடக்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு கொள்கை, நமக்குன்னு ஒரு வட்டம், இப்படி தான் வாழணுன்ற அறம் அப்படின்றது இருக்குது. அது இல்லாமல் நான் எப்படி வேணால் இருப்பேன், என்னை யாரும் கேட்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க கூட வாழ்கிறத விட, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவ்வை பாட்டி வந்து மனைவியோட வாழ்கிறத விட தனிமையில் வாழ்கிறதுன்னு மேல்ன்றாங்க. நாம் இதை இப்படியே எடுத்துக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்கிற வாழ்க்கையோட தனிமையான வாழ்க்கையே மேல் அப்படின்றது தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஆக இதில் 4 அறக்கருத்துக்களை சொல்கிறாங்க. சிறப்பான செய்கையில் இருக்கக்கூடிய குற்றமும் பிழையும் அதை வந்து ரொம்பவும் அபத்தமாக தவறாக ஆக்கிரும். அதனால் அதற்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாது இருக்கிறதே மேல் அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ இந்த பாட்டை முதல்ல பார்த்துடலாங்க. இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று, சாலும் ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று, வழுக்குடைய வீரத்தின் நன்று விடா நோய், பழிக்கஞ்சா தாரத்தின் நன்று தனி அப்படின்றாங்க. இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று, சாலும் ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று, வழுக்குடைய வீரத்தின் நன்று விடா நோய், பழிக்கஞ்சா தாரத்தின் நன்று தனி அப்படின்றாங்க. இப்ப இதனுடைய பொருள் தெளிவுரையை பார்க்கலாங்க.
பொருள்: இழுக்கு அப்படின்றதுக்கு பொல்லாங்கு, நிந்தை, அவலம், குற்றம், தாழ்வு, மறதி, வழுக்கு நிலம், உறுப்பு, இழிவு, கீழ்மை, தவறு, வலு, தளர்தல், பழிச்சொல், பொய், வருத்தம், ஈனம், கேடு அப்படின்னு இத்தனை பொருள்கள் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஒரு தவறானது, இழிவானது, குற்றம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்ததா இசை அப்படின்றதுக்கு இனிமை, ஓசை, இசைத்தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது முத்தமிழில் ஒன்று இசைத்தமிழ். அடுத்ததா வழுக்கு அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா தவறு, மறதி, கொழுப்பு அப்படின்னு பொருள் இருக்கு. இந்த இடத்துல தவறு அப்படின்னு பொருள்.
விடா நோய் அப்படின்னா தீராத நோய், தீராத பிணி அப்படின்னு அர்த்தம். தாரம் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? மனைவியை இல்லால சொல்லுவோம். இப்ப இதனோட தெளிவுரையை பார்க்கலாங்க. இலக்கண பிழையுடன் குற்றமான பாடலை விட இசைத்தமிழை மட்டும் தனித்து பாடுவது நன்று. உயர்ந்த குலத்தில் பிறப்பதை காட்டிலும் ஒழுக்கத்துடன் வாழ்வதே நன்று. தவறான வீரத்தை விட தீராத நோயே நன்று. பழிச்சொல்லுக்கு அஞ்சாத மனைவியுடன் வாழ்வதை விட தனிமையில் வாழ்வதே நன்று என்று பிழையுள்ள நன்மையும் தீமையே எனும் சிறந்த கருத்தினை இப்பாடல் மூலம் ஔவையார் விளக்கியுள்ளார்.
இதோட இந்த பாடல் முடிஞ்சிருச்சுங்க. இது போன்று தொடர்ந்து காணொளிகளை காணுங்க. நன்றி.